பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் கூட்டங்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுக அரசின் மீது பழி சுமத்த வேண்டும் என்பதற்காக, கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நேற்றே தீபத்தை ஏற்றி முடிச்சாச்சு திருப்பரங்குன்றம் மலையில. இன்று தீபம் ஏற்றுவதற்கு ஆகம விதிமுறைப்படி அங்கு ஆகம விதிமுறை அனுமதிக்கிறதா? ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பிலேயே சொல்லியிருக்காரு, இது மரபுப்படி அல்ல, உரிமைக்காக கேட்கிறோம் என்று சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. உரிமைக்காக எந்த மக்களும் கோரிக்கை வைக்கல. அப்படி இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் மிகச் சரியாக நம்முடைய முதல்வர் செயல்பட்டு இதை தடுத்து நிறுத்தி கலவரம் உண்டாகாமல் செய்வதற்கு தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன், எச் ராஜா போன்றவர்கள். ஏற்கனவே எச் ராஜா திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொன்ன அந்த பேட்டி கூட இருக்கு இன்னும், அதையும் சென்று பாருங்க. இது பிஜேபியோட திட்டமிட்ட சதி என்று நல்லாவே புரியும். இன்னைக்கு நாங்க வந்து ஏத்தியே தீர்வோம் என்று சொல்லி வேண்டுமென்றே அங்க போய் நின்னு கலவரத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மக்கள் கோரிக்கை வைக்கல, தீபத்தை ஏத்தணும், எங்களுக்கு வந்துட்டு அந்த உரிமையை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் கூட கேட்கல. நேற்று அந்த கலவரக்காரங்களை இந்து முன்னணியை சேர்ந்த ரவி ராம்குமார போலீஸ்காரர்கள் அப்புறப்படுது. மக்கள், இந்துக்களாகிய மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைத்தட்டி விசில் அடிச்சு பாராட்டுனாங்க காவல்துறையை. அப்படி இருக்கும்போது இன்று வேண்டுமென்றே திட்டமிட்டு பாஜகவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் காட்டுறேன் பாருங்க, திட்டமிட்டு போயிட்டு கலவரம் உண்டு பண்றதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்காரு அங்க வேணும்னே. இது வந்துட்டு எடப்பாடி palanisamy அரசு வந்து ரொம்ப கிளியரா சொல்லிருச்சு, இது ரெண்டாயிரத்தி பதினாலுல இரண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு, இது நூறு ஆண்டு இந்த விதிமுறையத்தான் கடைபிடிச்சுக்கிட்டு வருது, அதன்படிதான் இங்க வந்து தீபம் ஏத்தணும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலான அரசு நடத்தின அந்த வழக்குல தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இந்த அரசாங்கம் செயல்படுகிறது என்று ரொம்ப கிளியரா அரசு சட்டத்துறை அமைச்சர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஆனா எடப்பாடி palanisamy அந்த அவங்க தலைவருடைய ஜெயலலிதா அம்மையாரோட அவங்களுடைய கொள்கைக்கு மாறாக இன்னைக்கு வந்துட்டு இந்த பிஜேபிக்கு கொத்தடிமையாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததுனால என்ன பண்றாருன்னா, ஏன் தீபம் ஏத்தல, ஏத்த விட்டா என்ன தப்புன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. அங்க இருக்கிற மக்கள், இது வந்து மக்கள் கோரிக்கையா இருந்தாக்க அது என்னன்னு அரசாங்கம் வந்து பார்க்கும். ஒரு மக்கள் கூட கோரி கோரிக்கை வைக்கல, மக்கள் வந்து வரவேற்கிறாங்க. இது வந்து ஆண்டாண்டு காலமாக நூறு ஆண்டுகளாக இந்த விதிமுறை தான் கடைபிடிச்சுக்கிட்டு வருது. எந்த ஒரு மக்களும் கேள்வி கேட்கல. ஆனா ஒரு மத அடிப்படையில மத விதிமுறைகள்ல எதற்காக அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுக்கு அங்க என்ன வேலை, இந்து முன்னணி அமைப்புகளுக்கு அங்க என்ன வேலை? இதுவே இன்னைக்கு வந்து நீதிபதியோட தீர்ப்புவே அரசாங்கம் பின்பற்றலன்னு சொல்லி கேள்வி கேட்கறவங்க, ஐயப்பன் கோயில் விவகாரத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெண்கள் உள்ள வரலாம்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு சொன்னப்ப அமித்ஷா என்ன சொன்னாரு? இந்த மாதிரி இந்துக்களோட புண்படும்படியான தீர்ப்புகளை, செயல்படுத்த முடியாத தீர்ப்புகளை நீதிபதிகள் சொல் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? எதற்காக சொன்னாரு? பாலின சமத்துவம், அனைவருக்கும் சமமான உரிமை வேணும், அங்கேயும் பெண்கள் போலாம் என்ற இந்த சமத்துவ அடிப்படையில அன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலின் தீர்ப்பின் அடிப்படையில தானே தமிழ்நாடு அரசு செயல்பட்டு இருக்கு. எதற்காக இந்த பிஜேபிக்கு அங்க போக வேண்டிய வேலை என்ன? இந்த இந்து முன்னணி அமைப்புகள் வேண்டும் என்று திமுக அரசின் மீது கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக வச்சு காரணத்துக்காக இன்னைக்கு வந்துட்டு இவ்வளவு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதை தமிழ்நாட்டு மக்கள், தமிழராகிய தமிழர்கள் யாரும் ஒருபோதும் பிஜேபிய ஏத்துக்க மாட்டாங்க. இந்த கலவர பூமியா மக்கள் வந்து இதை வந்து மாற்ற மாட்டாங்க, மாற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் பிஜேபிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த இன்னைக்கு வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கம் உயர்நீதிமன்றத்துக்கு மனு கொடுக்க போகுது. கட்டாய இது வந்து தமிழ்நாடு அரசுக்குரிய தீர்ப்பு நல்ல தீர்ப்பாகத்தான் வரும்னு எதிர்பார்க்கிறோம். பிஜேபி கூட சேர்ந்துகிட்டு எடப்பாடி palanisamy அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு அவங்க கட்சி தலைவரான ஜெயலலிதா அம்மையாரின் கொள்கைக்கு மாறாக செயல்படுறாரு. அந்த கட்சியோட தொண்டர்களும் தமிழர்களும் தமிழ் மக்களும் அதிமுகவை என்னைக்குமே மன்னிக்கவே கூடாது.